நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுகவுடன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆகியவற்றிற்கிடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையானது தற்போது தொடங்கியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை திமுக மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் ஆகிய கட்சிகளிடையே தற்போது இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை தொடங்கி நடைபெற்று வருகிறது. தொகுதி பங்கீடு குறித்து திமுகவுடன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் இன்று நடத்தவிருக்கிறார்கள். நாடாளுமன்ற தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு குறித்து திமுகவுடன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை தற்போது தொடங்கி இருக்கிறது. ஏற்கனவே இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் மற்றும் கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சி ஆகியவற்றுடன் தொகுதி பங்கீடு இறுதி செய்யப்பட்ட நிலையில் தற்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியிடையே இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை திமுக தொடங்கியிருக்கிறது. சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் அதன் தலைவர்கள் மற்றும் திமுக சார்பில் டி ஆர் பாலு ஆகியவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். திமுகவுடன் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையை தற்போது தொடங்கியிருக்கிறது. மக்களவை தேர்தலுக்கான தொகுதி பங்கீட்டை ஒரு வாரத்திற்குள் நிறைவு செய்ய திமுக திட்டம் தீட்டியிருக்கிறது. நாடாளுமன்ற தேர்தலுக்காக கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு தொடர்பாக திமுக பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. கூட்டணியில் உள்ள இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதி ஒதுக்கப்பட்டுவிட்டது. திமுக கூட்டணியில் உள்ள கொங்கு நாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி ஒதுக்கப்பட்டது. இந்நிலையில் அடுத்த தொகுதி பங்கீடு விவகாரம் தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் பேச்சுவார்த்தை தொடங்கியிருக்கிறது. மேலதிக விவரங்களுடன் செய்தியாளர் அன்புச்செல்வன் இணைகிறார். அன்புச்செல்வன், தற்போது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடனான பேச்சுவார்த்தை தொடங்கப்பட்டிருக்கு, அவர்களின் திட்டம் என்ன, விவரங்கள்?
நாடாளுமன்ற தேர்தலுக்கான முழு தயாரிப்பில் திமுக தீவிரமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடுத்தடுத்த நிகழ்வுகளாக பேச்சுவார்த்தைகளும் தொகுதி பங்கீடு குறித்து கூட்டணி கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் நாடாளுமன்ற தேர்தலுக்கான கூட்டணி கட்சிகளுடனான தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை முதல் கட்டம் முடிந்திருக்கக்கூடிய நிலையில் அடுத்த கட்டமான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதில் இன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடன் இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறுகிறது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிரதிகளும் அதே பிரதிநிதிகளும் அதே போன்று தொகுதி பங்கீடு குறித்து பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அமைக்கப்பட்டிருக்கும் டி ஆர் பாலு தலைமையிலான குழுவும் இன்று பேச்சுவார்த்தையில் ஈடுபடுகிறார்கள். காங்கிரஸ் கட்சியை பொறுத்தவரை முதல் கட்ட பேச்சுவார்த்தை என்பது முடிவடைந்திருக்கிறது. இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை விரைவில், அதாவது ஒரு சில நாட்களிலே நடத்துவதற்கும் திட்டமிடப்பட்டிருக்கிறது. தற்போது பேச்சுவார்த்தை முடிவு பெற்று கொங்குநாடு மக்கள் தேசிய கட்சிக்கு நாமக்கல் தொகுதி என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. இதே போல கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய மற்றொரு கட்சியான இந்தியன் யூனியன் முஸ்லீம் கட்சிக்கு ராமநாதபுரம் தொகுதி என்பது ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சியுடன் ஒரு ஒரு சில நாட்களில் பேச்சுவார்த்தை முடிவடைந்ததற்கு பின்பாக எந்தெந்த தொகுதிகள் மொத்தமாக எத்தனை தொகுதிகள் ஒதுக்கப்பட இருக்கிறது என்பது குறித்து அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாக வாய்ப்பு இருக்கின்றன. மேலும் ஒட்டுமொத்தமாகவே ஒரு வார காலத்துக்குள்ளாகவே கூட்டணி கட்சிகளுக்கு எந்தெந்த தொகுதி ஒதுக்கீடு செய்து அதற்கான தொகுதி பங்கீட்டை முடிப்பதற்கு திமுக திட்டமிட்டு இந்த இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் மார்ச் இரண்டாவது வாரத்தில் திமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் தேர்வுக்கான நேர்காணலையும் கூட நடத்துவதற்கு திமுக திட்டமிட்டு மக்களவை தேர்தலுக்கான பணிகளை தீவிரப்படுத்தியிருக்கிறது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூட கடந்த சில நாட்களுக்கு முன்பாக மாவட்ட செயலாளருடன் ஆலோசனை நடத்தி தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்த வேண்டும். தற்போது பணிகள் விரைவாக நடைபெற்றுக் கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாமல் குறிப்பாக கூட்டணி கட்சி யார் நிறுத்தப்படுகிறார்களோ அவர்களுக்கான முழு ஆதரவோடும் நாற்பது நமதே என்ற திட்டத்தோடு செயலோட பணியாற்ற வேண்டும் என்ற அறிவுறுத்தலையும் கூட மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் முன்வைத்திருந்தார். இந்த நிலையில் அடுத்தடுத்த கட்டமான நகர்வுகளை மக்களவைத் தேர்தலுக்காக திமுக தீவிரமாக திட்டமிட்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.